கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, இந்த மாலை வேளைக்காய் உமக்கு நன்றி. அப்பா, எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் சொந்தங்களையும் ஊழியர்களையும் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. அவர்கள் இதுவரை அறிந்திராத வகையில் அவர்களை ஆசீர்வதியுங்கள். கர்த்தாவே, நீர் இன்று எனக்குள் இருந்து உமது ஆவியால் என்னை நடத்தினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். மேலும் நாங்கள் அன்பாகவும் இரக்கமாகவும் பொறுமையாகவும் பணிவாகவும் பண்பாகவும் இருந்து உமது சுபாவத்தை வெளிப்படுத்த உதவினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கோபம், பிடிவாதம், சோம்பல், பெருமை, மனமேட்டிமை அனைத்தையும் நீக்கினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். குறைந்தபட்சம் ஒரு ஆத்துமாவுக்கு நற்செய்தியை அறிவிக்க எங்களை பயன்படுத்தினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, எங்கள் பிறப்பு உங்கள் பார்வைக்கு தகுதியானதாக இருக்க வாஞ்சிக்கிறோம். உறங்கும் முன் எங்கள் ஊழியர்கள், விசுவாசிகளின் குடும்பங்கள், அறிமுகமாகாதவர்கள், அருகில் குடியிருப்பவர்கள், எங்கள் குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் முதியோர்கள் அனைவரையும் உம் கரத்தில் கொடுக்கிறோம். அனைவரையும் பாதுகாத்து கொள்ளும். இவை அனைத்தையும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.